ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். உடல் எடை அதிகமாக இருக்கிறவங்க இல்லை வயசானவங்க அவங்களையெல்லாம் வயிறு குறையணும் அப்படின்னு சொல்லி சிட்டப்ஸ் பண்ணுங்கள், க்ரன்ச்சஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் அவங்களால ஸ்டார்டிங்கில் முடியாது இல்லையா? ஸோ அவங்க ஈஸியாக உள்ள வயிறு குறையறக்குள்ள பயிற்சிகள் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்குறோம். ஈவன் டெலிவரி முடிஞ்சதுக்கப்புறம் அவங்களுக்கு வேறு எந்த ஹெல்த் இஷ்யூவும் இல்லை அப்படின்னா ஒரு தடவை டாக்டர்கிட்ட கன்சர்ன் பண்ணிட்டு அவங்களுமே கூட இந்த எக்ஸசைஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எக்ஸசைஸ்லாம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி வயிறு குறைய அப்படின்னோடனே இந்த எக்ஸசைஸ் மட்டும் செஞ்ச உடனே வயிறு ஃப்ளாட் ஆயிரும் அப்படிங்கிற கிடையாது. வயிறு ஏன் வருது, அந்த வயிறு வர்றதுக்கு காரணங்கள் என்னெல்லாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு வீடியோவே போட்டிருக்கோம். அந்த பதிவோட லிங்க் கூட நான் வேணா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய ரீசன்ஸ் இருக்குது அந்த வயிறுக்கு பின்னாடி. ஸோ அது எதில் உங்களுக்கு ப்ராப்ளம் அப்படிங்கிறது தெரிஞ்சுட்டு பண்ணீங்கன்னா அது இன்னும் ஈஸியாக இருக்கும். And one more thing, just எக்ஸசைஸை மட்டும் பண்ணிட்டு வயிறை குறைச்சிட முடியாது. ஓவராலாக ஃபுல் பாடி வெயிட்டை குறைக்கிறதுக்கு, பாடி ஃபேட்டை குறைக்கிறதுக்கு நீங்கள் ப்ராப்பரான சாப்பாடு என்ன சாப்பிட்றீங்கிறதுலையும் கான்சன்ட்ரேட் பண்ணணும். அது கூட நீங்கள் எக்ஸசைஸும் சேர்ந்து பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எக்ஸசைஸ் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வந்து சேனலுக்கு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் போட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு படுக்கிறோம். படுத்ததுக்கப்புறமா ரெண்டு காலையும் இப்படி மடித்து வச்சுக்கோங்க. ஷோல்டர் ரெண்டும் தரையில் டச். முக்கியமாக உங்களோட பெல்லி பட்டன் ஆப்ஸ் டைட், அதாவது உங்களோட பெல்லி பட்டன் அப்படியே தரையை பார்த்து ஸ்பைனை பார்த்து போகிற மாதிரி நல்லா அமுக்கி வச்சுக்கோங்க. இங்கேருந்து நைன்ட்டி டிகிரிஸ்க்கு காலை ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ் பொறுமையாக abs tight, breathing normal, just போய் டேப். இது யார் வேணாலும் செஞ்சிடலாம். டேப் டேப், ரைட் ஒரு டேப், லெஃப்ட் ஒரு tap. Abs tight, slow and steady. So வரும்போது இப்படி தூக்கிட்டுலாம் போகாமல் இங்கே நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள் ஆப்ஸில். பெல்லி பட்டன் அப்படி கீழே போகிற மாதிரி. ஸோ இதை நான் ஜஸ்ட் செஞ்சு மட்டும் காமிச்சிருக்கேன். நீங்கள் இது ஒரு டுவெண்ட்டி ரெப்ஸ் வரைக்கும், ரைட்டில் டென் லெஃப்டில் டென் கவுண்ட் பண்ணி டுவெண்ட்டி ரெப்ஸ் வரைக்கும் பண்ணிக்கலாம். அது ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ். ரெண்டாவது எக்ஸசைஸ், ரெண்டு காலையும் சேர்த்து down, then up, down, then up, down. Down போகும்போதும் உங்களோட ஆப்ஸ் உள்ளே போகணும். அதை ஒவ்வொரு தடவையும் கான்ஷியஸாக ஞாபகம் வச்சுக்கோங்க. Down, up, down, up. இதை ஒரு டுவெண்ட்டி ரெப்ஸ் பண்ணி முடிச்சுக்கோங்க. மூணாவது எக்ஸசைஸ் நம்மளோடது கையும் மேலே எடுத்து வச்சுக்கிறோம். ஒரு வலது கால் கீழே போகுதுன்னா இடது கை அப்படி அல்டர்னேட் ஸ்ட்ரெச் பண்ணிக்க போகிறோம். ஸோ நான் இப்போ வலது கை இடது கால் பண்ணியிருக்கேன். அகெயின் ஸ்ட்ரெயிட், தென் அல்டர்னேட் கையும் காலும் ஸ்ட்ரெச், ஸ்லோ அண்ட் ஸ்டெடி. இது ஸ்டார்டிங்கில் அல்டர்னேட் ப்ராப்பராக போகாது, கொஞ்சம் கோஆர்டினேஷன் கிடைக்கிறதுக்கு டைம் எடுக்கும். ஸோ இது உங்களோட பிரெயினுக்குமே நல்ல ஒரு எக்ஸசைஸ் அந்த சின்க்ரனைஸ் ஆகிற வரைக்கும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ணுவோம். ஸோ அது பிரெயினுக்கும் நல்ல exercise, simple and effective core exercise. Straight, again ஆப்ஸில் concentrate பண்ணுங்கள். Straight, straight, relax. அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது லெக் ரைஸ் தாங்க. சிம்பிளாக நைன்ட்டி டிகிரிஸ் லெக் ரைஸோட ஒரு நல்ல ஆப்ஸ்குள்ளே எக்ஸசைஸ் இருக்க முடியாது பிகினருக்கு. இது வேணும்னா நீங்கள் ஏதாவது டவலோ ரோப்போ வச்சுட்டு கூட ஹோல்ட் பண்ணிக்கலாம். ஆப்ஸ் டைட், ஜஸ்ட் இங்கே ஹோல்ட் பண்ணவும் செய்யுங்க டென் கவுண்ட்ஸ். அதுக்கப்புறமா slowly down, then go up. Abs tight. மேலே வரும்போது பாருங்கள் கால் எப்படி இருக்குது, கீழே போகும்போது கால் விரல எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு கூட கொண்டு போங்க, அது உங்களுக்கு இன்னும் சப்போர்ட் கிடைக்கும். Then come up, down. Down போகும்போதும் உங்களோட ஆப்ஸ் தரையை பார்த்து அமுக்கி இருக்கட்டும். Up, down. So ஸ்டார்டிங்லேயே ஒவ்வொரு தடவையும் நைன்ட்டி தேர்ட்டி பண்ண முடியலன்னா சிம்பிளாக நீங்கள் நைன்ட்டி ஒவ்வொரு தடவையும் தரையில் கொண்டு வந்து காலை டச் பண்ணிவிட்டு திரும்ப சிம்பிளாக ரைஸ் போய் தரையில் டச், அதுக்கப்புறம் திரும்ப ரைஸ், அப்படி கூட பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டே நைன்ட்டி தேர்ட்டின்னு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பார்க்க போகிறது பிளாங்க் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கூட பிகினர்ஸ்க்கு இல்லைனா ஓவர் வெயிட் இருக்கிறவங்களுக்கு இம்மிடியேட்டாக கஷ்டமாக இருக்கலாம். ஸோ அவங்க என்ன பண்ணிக்கலாம், இப்படி கேட் அண்ட் கவ் பொசிஷன் மாதிரி முட்டு ரெண்டும் இடுப்புக்கு நேராக கீழ், கை ரெண்டும் ஷோல்டருக்கு நேராக கீழே இப்படி வச்சுட்டு இங்கேருந்து அதுக்கப்புறமா காலோட சப்போர்ட் எடுத்துக்கோங்க. தென் முட்டு ரெண்டையும் தரையை விட்டு கொஞ்சமாக தூக்கியிருக்கும். ஸோ நீங்கள் இப்போ கீழே வச்சுட்டு பாருங்கள், இப்போ ஆப்ஸ் இருக்கிறதுக்கும் நீங்கள் அது ரெண்டுமே முட்டு தரையை விட்டு ஸ்லைட்டாக தூக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்கள் வயிறு டைட் ஆகுறது நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. Abs tight, breathing normal, hold. Five seconds தான் ஹோல்ட் பண்ண முடியுதுன்னா ரிலாக்ஸ். தென் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டென் கவுண்ட்ஸ்க்கு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ்க்கு அப்படியே இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே போகலாம். ரிலாக்ஸ். அடுத்த எக்ஸசைஸ் நம்ம பண்ண போகிறது இதே பொசிஷன்லேயே நம்ம எப்படி அங்கே படுத்துட்டு ஆல்டர்னேட் ஸ்ட்ரெச் பண்ணமோ அதே மாதிரி ஆல்டர்னேட் கையும் காலும் நல்லா ஸ்ட்ரெச், தென் வந்து centre, slow and steady, stretch, centre, next side, centre. So இது ரெண்டையும் முடிச்சதுக்கப்புறமா என்ன ஒரு தடவை சைல்ட் போஸ்டில் ஸ்ட்ரெச்சும் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிற எக்ஸசைஸ் க்ளூட் பிரிட்ஜ் பண்ணிக்க போகிறோம். க்ளூட் பிரிட்ஜில் மார்ச்சிங் வேரியேஷன் பண்ண போகிறோம். ஒவ்வொரு காலாக மார்ச், வயிறொட்டி நல்லா வந்து அமுங்குற அளவுக்கு crunch, then down, come up, slow and steady, abs tight, glute tight, breathing normal, down.
March down, march down. இதையுமே நீங்கள் ரைட் ஹேண்ட் லெஃப்ட் ஹேண்ட் பண்ணிக்கலாம். இதை செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா இதே வேணால் ஒன் மோர் செட்டும் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக என்ன பண்ணிட்டு பண்ண போகிறோம், எக்ஸசைஸ் முடிச்சதுக்கப்புறம் உங்கள் கை நல்லா மேலே, கால் நல்லா ஸ்ட்ரெச் அவுட் பண்ணுறீங்க. ஃபுல் பாடியுமே மிட் செக்ஷன் ஃபுல்லாக இழுக்கணும். Full stretch, breathing normal. கால் விரலெல்லாம் வெளியில் பார்த்து ஸ்ட்ரெச் பண்ணியிருக்கோம். கை நல்லா மேலே, மிட் செக்ஷனில் நல்ல ஒரு ஸ்ட்ரெச் ஃபீல் பண்ணுங்கள். Breathing normal. ஒரு டென் டு டுவெண்ட்டி கவுண்ட்ஸ் இந்த மாதிரி ஸ்ட்ரெச் பண்ணிவிட்டு தென் ரிலாக்ஸ். டன். அவ்வளோதாங்க. ஒன்லி லெக் ரைஸ் பண்ணிட்டு வர்றது வேணால் அந்த நைன்ட்டிக்கு அப்புறம் தரைக்கு போகும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருந்திருக்கலாமே ஒழிய அதர் தேன் that எல்லாமே ஈஸி தான். ஸோ அது கஷ்டமாக இருந்ததுன்னா ஜஸ்ட் ஒரு ஃபைவ் ரெப்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிட்டு போகலாம். ஸோ இதையும் உங்களோட ஒர்க் அவுட் ரொட்டீனில் சேர்த்துட்டு கண்டினியூஸாக பண்ணிட்டு வாங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங் செட் ஆஃப் எக்ஸசைஸோட அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.